السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் மாறி தலைவர் நலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இருபத்தைந்தாம் நாள் தராவீஹை முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை வேண்டியவர்களாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, ஏறக்குறைய இறுதி கட்டத்தை நாம் தொட்டிருக்கிறோம். நாளை நாளை மறுநாளிலே இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் முழுமையான முறையிலே தமாம் செய்யப்படும். இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே அல்லாஹ் தஆலா எழுதுகோலின் மகத்துவத்தை குறித்து பேசுகிறார். நூன் வல் கலமி ஒமா யஸ்துரூன். வல் கலமி எழுதுகோலின் மீது சத்தியமாக, ஒமா யஸ்துரூன் அதை எழுதுபவர்களின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா எழுதுகோலின் மீது சத்தியம் செய்கிறான். இந்த சூறாவினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய நூன் என்பதற்கு என்ன அர்த்தம்? தஃசீரில் எழுதியிருப்பாங்க, அல்லாஹ் ஆலம் பி முராதிஹி தாலிக், இதனுடைய உண்மையான அர்த்தத்தை அல்லாஹ்வே அறிந்தவன் என்பதாக எழுதியிருப்பார்கள். ஆனால் இதற்கு விரிவான விளக்கத்தை கொடுக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், நூன் என்று சொன்னால் மை என்பதாக அர்த்தம். அப்படி என்றால் மையின் மீது சத்தியமாக, எழுதுகோலின் மீது சத்தியமாக, அதை எழுதுபவர்கள் மீது சத்தியமாக, மூன்று வார்த்தைகளையும் அல்லாஹ் தஆலா ஒன்று சேர்த்து சொல்லுகிறான். நூன் வல் கலமி ஒமா யஸ்துரூன். மையின் மீது சத்தியமாக, எழுதுகோலின் மீது சத்தியமாக, அதை எழுதுபவர்கள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா இந்த இறைமறை வசனத்தை ஆரம்பிக்கிறார். அன்புமிக்கவர்களே, எழுதுகோல் என்பது மிகச் சிறப்பானது. ஹஜ்ரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்தான் முதன் முதலாக.
மற்ற படைப்புகளில் எதை அல்லாஹ் தஆலா முதன் முதலாக படைத்தான் என்று சொன்னால், முதன் முதலாக அல்லாஹ் தஆலா படைத்தது எழுதுகோலைத்தான், பேனாவைத்தான் அல்லாஹ் தஆலா முதன் முதலாக படைத்தான். படைத்த அல்லாஹ் தஆலா அந்த எழுதுகோலிடத்திலே சொல்லுகிறான், நீ எழுது என்பதாக சொல்லுகிறான். வேற ஒரு ஆளை வச்சு எழுதுறது கிடையாது. அந்த எழுதுகோலுக்கே அல்லாஹ் தஆலா கட்டளை எடுக்கிறான், நீ எழுது என்பதாக சொல்லுகிறான். அப்ப அந்த எழுதுகோல் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறது, நான் என்ன எழுதுறது என்பதாக கேட்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இதுவரை நடந்த இனிமேல் நடக்கக்கூடிய கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் எழுது. ஒரு மனிதனுக்கு எவ்வளவு வாழ்வாதாரம், எவ்வளவு ரிஸ்க்கு, அவன் எப்படி வாழ்வான், எப்படி இருப்பான், கலா கதிர் என்ன, எல்லா விஷயத்தையும் நீ எழுது என்பதாக பேனாவிற்கு அல்லாஹ் தஆலா உத்தரவிடுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். பேனா எழுதி கொண்டே இருக்கிறது, எழுதுகோள் எழுதி கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தை அடையும் போது அல்லாஹ் தஆலா அந்த எழுதுகோளுக்கு சொல்கிறான், இதோடு நீ எழுதுவதை நிறுத்தி விடு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதோடு அந்த எழுதுகோள் எழுதுவதை நிறுத்தி விட்டது. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா யாருக்கு கற்று கற்றுத் தருகிறான் என்று சொன்னால், அதை தான் அல்லாஹ் தஆலா அலக் என்ற சூறாவிலே சொல்லுவான், அல்லம பில் கலம், பேனாவை கொண்டு அவன் எழுத உங்களுக்கு கற்றுத்தந்தான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம், பேனாவை கொண்டு அவன் உங்களுக்கு எழுத கற்றுத்தந்தான். இப்போ முதல்ல எழுதுனது பேனா. ஒரு கட்டத்துல பேனாவை எழுதுறதை நிறுத்த சொல்லிட்டு அந்த பேனாவை கொண்டு நீ எழுது என்பதாக இந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், கட்டளை இடுகிறான். அதிலிருந்து தான் என்ன செய்யறான் மனிதன் எழுதுவதற்கு கற்றுக்கொண்டான் என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்னு சொன்னா, இந்த எழுதுவதை கற்றுக் கொடுத்தான் என்பதை நாம் இந்த வரலாற்றின் மூலமாக பார்க்க முடிகிறது. முதன் முதலாக இந்த எழுதுகோலை பயன்படுத்தியது யார்? வரலாற்றில் எழுதுறாங்க, முதன் முதலாக எழுதுகோலை கொண்டு எழுதுவதற்கு பயன்படுத்திய முதல் நபி ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் தான் முதன் முதலாக பேனாவை கொண்டு எழுதினார்கள். அவர்கள் குறித்து நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதன் முதலாக உலகத்திலேயே கைத்தொழிலில் எதுங்க சிறந்த கைத்தொழில் சொல்லுங்க? பெரும்பாலும் எல்லாம் பயன்படுத்துறது தையல் தொழில். அந்த தையல் தொழிலை வந்து முதன் முதலாக அறிமுகம் செய்தவர்கள் வந்து ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே போன்று ஆடைகளை எப்படி உடுத்த வேண்டும் என்ற அந்த ஆடை முறைகளை முதன் முதலாக இந்த உலகத்திற்கு கற்றுத்தந்தவர்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இன்னும் சொல்லுவார்கள், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் போர் தளவாடங்களை கண்டுபிடித்தார்கள், அந்த உருக்கு சட்டைகளை அவர்கள் தான் கண்டுபிடித்தார்கள், அதை அவர்கள் தயாரித்தார்கள். இன்னும் ஒரு படிமேல் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகத்திலேயே முதன் முதலாக நபிமார்கள்ல போர் செய்தது ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அவ்வளவு சிறப்புக்குரியவர்கள். அவர்கள் தான் முதன் முதலாக இந்த பேனாவை கொண்டு என்ன செய்யறாங்க, எழுதுறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா பேனாவை முதலில் எழுத சொன்னான், ஒரு கட்டத்தில் அதை நிறுத்த சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு அந்த பேனாவின் மூலமாக எழுத கற்றுக் கொடுக்கிறான் என்பதாக இறைமறை வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தான்.
அல்லமா ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, எல்லா விஷயங்களையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா ஒப்புவிக்க சொல்கிறான். அத்தனையும் ஒப்புவிக்கிறார், அத்தனையும் சொல்கிறார், அல்லாஹ்விற்கு முன்பாக சொல்கிறார். இப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்ன செய்யறான்னு சொன்னா கற்றுக் கொடுத்து வருகிறான். குறிப்பாக இந்த எழுதுகோலை கொண்டு இந்த சமுதாயம் மிகப்பெரிய ஒரு பயனை அடைந்திருக்கிறது. அதனால அல்லாஹ் தஆலா ஆரம்பத்தில் சொல்லும் போதே இக்ரா, நீங்கள் ஓதுவீர்களாக. பொதுவாக இதற்கு ஒரு டெஃபினிஷன் சொல்லுவாங்க, தமிழ்ல நம்ம சொல்ற வழக்கம் உண்டு. எழுது, வாசி, படி, ஓது. இந்த மூன்றையும் சொல்றோம் பாருங்க. இந்த மூணுக்கும் அர்த்தம் என்ன? ஒரே மாதிரி தானே தெரியுது. வாசின்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான், படின்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான், ஓதுன்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான். ஆனா இந்த மூணுக்கும் வேறு வேறு விதமான அர்த்தத்தை கொடுக்கிறார்கள். வாசிக்க சொன்னா வாசிக்கிறது மட்டும்தான் ஒரு வேலை. வாசின்னு சொன்னா ஒரு நியூஸ் பேப்பரை கொடுத்தாங்கன்னா அந்த பேனா இது செய்யும், பேனா அது செய்யும் சொல்லிட்டு அவர் வாசிக்கிற வேலை மட்டும்தான். ரெண்டாவது படின்னு சொல்றாங்க பாருங்க. படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா அந்த பேனா இதை செய்யும் அதை செய்யும் படிக்கிறார் பாருங்க, வாசிக்கிறார் பாருங்க. அந்த பேனா என்ன செய்யும், அந்த பேனாவினால் எழுத முடியும் என்று தெரிந்து கொள்வதுதான் படிக்கிறது, புரிந்து படிப்பது, அதான் படிக்கிறதுன்னு சொல்றது. மூணாவது இந்த ஓதுறதுன்னு சொல்றாங்க பாருங்க. நம்ம குர்ஆனை ஓதுங்கன்னு சொல்றோம் பாருங்க. ஓதுதல் என்று சொன்னால் அதை படிக்கிறது மட்டுமல்லாமல் வாசிக்கிறது மட்டுமல்லாமல் மூன்றாவது இந்த பேனாவினால் இந்த உலகத்தில் எதை சாதிக்க முடியும் என்பதாக நினைத்து அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குவது. நிறைய நீங்க தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய பேனா எப்பொழுது கீழே குனிகிறதோ அவர்கள் என்ன செய்யறாங்க, உயர்ந்திருக்கிறார்கள். பேனா கீழே குனிய குனியும் போது அவர்கள் உயர்ந்து செல்கிறார்கள். படிக்கும் போது வாசிக்கும் போது அல்லாஹ் தஆலா அந்த மனிதர்களுக்கு என்ன செய்வான், மிகப்பெரிய ஒரு சிறப்பை தருவார். அதனால எங்கள் ஹஸ்ரத் அவர்கள் சொல்வார்கள், கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கல்லாதவனுக்கு சென்ற இடமெல்லாம் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, செருப்புன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா கற்றவனுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா விதமான மதிப்பையும் கொடுப்பான், எல்லா விதமான மகத்துவத்தையும் கொடுப்பான். அந்த அடிப்படையில் எழுதுகோள் என்பது மிக முக்கியமானது இந்த சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துல வந்து தலை நிமிர்ந்து இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய பேனா தலை குனியும் போது அவன் கண்டிப்பாக தலை நிமிர்ந்து நிற்கிறான். சரி, நம்ம குர்ஆனையும் ஹதீஸையும் நம்ம பார்ப்போம். குர்ஆனும் ஹதீஸும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கிடைத்தது. குர்ஆனை அல்லாஹ் தஆலா இருபத்தி மூணு வருடங்கள் பெருமானாருக்கு இறக்கினார். அந்த இருபத்தி மூணு வருடங்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட தனக்கு பக்கத்துல ஒரு நாற்பது பேரை வச்சிருந்தாங்க. அந்த நாற்பது பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, குர்ஆனுடைய ஆயத்து இறங்க இறங்க அதை ஏதாவது ஒரு தோல்ல எழுதுவாங்க, அல்லது அதை ஏதாவது ஒரு ஒரு எலும்பு துண்டுல எழுதுவாங்க, ஒரு இலையில எழுதுவாங்க. என்ன கிடைக்குதோ அதில் வச்சு எழுதி என்ன செய்வாங்கன்னு சொன்னா சேமிச்சு வைப்பாங்க.
அப்படி எழுதி எழுதி வச்சதுனாலதான் இன்னைக்கு நமக்கு குர்ஆன் என்ன எப்படி கிடைச்சிருக்குது, இன்னைக்கு மையின் மூலமாக இப்படி நமக்கு என்ன செஞ்சிருக்கு, படிக்கிற அளவுல மிக இலகுவாக கிடைத்திருக்கு. அன்னைக்கு அதை எழுதி வச்சாங்க. அதே போலதான் ஹதீஸும். இன்னைக்கு புகாரி ஹதீஸ் சொல்றோம், முஸ்லீம் சொல்றோம், அந்த ஹதீஸ் சொல்றோம், இந்த ஹதீஸ் சொல்றோம், இதெல்லாம் வந்து எழுதி வைக்காம நமக்கு கிடைச்சிருக்காது. எல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னதுதான். ரசூலுல்லாஹ் சொன்னதா சொன்னாங்க என்று என்றோடு நின்று விடாமல் அதெல்லாம் வந்து சஹாபாக்கள் எழுதி வைத்ததின் காரணமாகத்தான் இன்றைக்கு நமக்கு வந்து இவ்வளவு ஹதீசுகள், பல ஆயிரம் ஹதீசுகள் கிடைத்திருக்குன்னு சொன்னால் அது எழுதுகோலின் மூலமாகத்தான். ஆகையால் எழுதுகோல் என்பது, படிப்பது என்பது, வாசிப்பது என்பது, ஓதுவது என்பது நம்முடைய மார்க்கத்தில் ரொம்ப மிகவும் வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு விஷயம். நீங்க வரலாற்றுல பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் பாருங்க, அவங்கெல்லாம் வந்து படிச்சதுனாலதான், வாசிச்சதுனாலதான், எழுதுனதுனாலதான், இந்த பேனாவை பிடிச்சதுனாலதான் அவங்க உயர்ந்திருக்கிறாங்க. அதற்கு நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சொல்லலாம். நீ படிக்கக்கூடாது, படிக்கக்கூடிய தகுதி உனக்கு கிடையாது, நீ அந்த தகுதியை பெறாதவன் என்று சொன்னதுனால தான் அவர் பின்னாடி பட்டத்தை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர், அந்த பட்டத்தை நம்மளால படிக்க முடியாது. என்னென்னமோ படிச்சு வச்சிருக்கிறார், ரொம்ப பெரிய படி படிச்சிருக்கிறார். அவர் லைப்ரரி உள்ள போனாருன்னு சொன்னா காலையில முதல் ஆளா போவாராம். அவருடைய வரலாற்று எழுதுறாங்க, முதல் ஆளா உள்ள போவாரு, படிச்சுக்கிட்டே இருப்பார், படிச்சுக்கிட்டே இருப்பார், லைப்ரரி மூடுற நேரம் கூட தெரியாது. அப்படியெல்லாம் படிச்சதுனாலதான் இந்தியாவினுடைய அரசியல் சாசன சட்டத்தை எழுதக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அனைவருக்கும் சமமான ஒரு இந்திய அரசியல் சாசன சட்டத்தை அவர் படித்ததின் காரணமாகத்தான், எழுதியதின் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய ஒரு சாசனத்தை உருவாக்க முடிந்தது. அதனால படிப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. ஜைத் இப்னு சாபித் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, பதிமூணே வயசு தான், பெருமானார் தலையில வச்சு துவா செஞ்சு சொன்னாங்க, நீங்க படிங்க, பல மொழிகளை கற்றுக்கொள்ளுங்க என்பதாக சொன்னாங்க. அந்த அடிப்படையில் ஜைத் இப்னு சாபித் அவர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய பதினெட்டு வயதுக்குள்ளாக பல மொழிகளை கற்றுக்கொண்டார்கள். சிரியா மொழி அவர்களுக்கு தெரியும், ஹிப்ரு மொழி தெரியும், பல நாடுகளுடைய மொழி அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். அதனால ரசூலுல்லாஹ் பல நாடுகளுக்கு லெட்டர் எழுதணும்னு சொன்னா ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு வச்சு லெட்டர் எழுதுவாங்க. வெளிநாடுகள்ல இருந்து லெட்டர் வந்துச்சுன்னு சொன்னா, பல மொழிகள்ல இருந்து வந்துச்சுன்னு சொன்னா ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு வச்சு படிக்க வைப்பாங்க என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அதை விட ரசூலுல்லாஹ் இதை எழுதுறதுக்கு, படிக்கிறதுக்கு, ஓதுறதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பத்ருடைய யுத்தத்தை பார்க்கலாம். பத்ருடைய யுத்தத்தில் அல்லாஹ் மகத்தான வெற்றியை இஸ்லாத்திற்கு கொடுத்தார், இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தார். பல நபர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். அந்த நேரத்துல இஸ்லாமியர்களுக்கு மிக தேவையானது இரண்டு விஷயம் இருந்தது வரலாற்றில் எழுதுறாங்க. ஒன்று பண தேவை, ரெண்டாவது அந்த கைதிகளை அப்படியே பிடித்து வைத்துக் கொண்டு எதிரிகளை பயமுறுத்தாட்ட வேண்டும். இந்த ரெண்டு தேவை இருந்துச்சு. கைதிகள் இங்க இருக்க இருக்க என்ன செய்வான், அவன் பயப்படுவான். அதனால இந்த ரெண்டு தேவை இருந்துச்சு. ஆனா அந்த நேரத்தில் அந்த கைதிகளை விடுவிக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க பணம் தர தேவையில்லை, நீங்க எனக்கு கட்டுப்பட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஒவ்வொரு ஆளும் விடுவிச்சு போகணும்னு சொன்னா, இங்கிருந்து நீங்க வந்து கைதியிலிருந்து விடுதலையாக வெளியே போகணும்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய பத்து நபர்களுக்கு ஒரு ஆள் என்ன செய்யணும்னு சொன்னா எழுத படிக்க கற்றுத்தர வேண்டும் என்பதாக அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். இதை வரலாற்று ஆசிரியர்கள் ரொம்ப சிலாகித்து பேசுவாங்க. இந்த நேரத்துல இந்த இடத்துல ரசூலுல்லாஹ்க்கு எப்படி இந்த சிந்தனை வந்துச்சு? ஒரு போர் கைதியா பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களை விடுவிக்கணுன்றதுக்காக வேண்டி இவங்களுக்கெல்லாம் நீங்க கல்வியை கற்றுக் கொடுத்துட்டு நீங்க வெளியே போங்கன்னு சொல்ற ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்க, எப்படி சிந்திச்சாங்க, ஆச்சரியமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு போர் நிலையில வந்து இப்படி ஒரு சிந்தனை வருமா? அதுதான் ரசூலுல்லாஹ் சிந்தித்தார்கள். எல்லோருக்கும் கற்றுக் கொடுங்க கல்வியை முக்கியத்துவமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். திண்ணை தோழர்கள், அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய தோழர்கள். இன்னைக்கு நீங்க மதீனாவுக்கு போனீங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மக்பராவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த திண்ணை இருக்கிறது. அங்கதான் உட்கார்ந்து ஏழை சஹாபாக்கள் கற்றுக்கொண்டார்கள், எழுத படிக்க கற்றுக் கொடு கற்றுக் கொடுத்தார்கள், கற்றுக்கொண்டார்கள். இப்ப அந்த இடத்துல இருந்தா இந்த தீனுடைய ஒளி என்ன செஞ்சதுன்னு சொன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்கிறது. ஒரு அதனாலதான் வந்து இந்த படிப்பு, எழுதுறது, வாசிக்கிறத பத்தி ஒரு கவிஞர் இவ்வளவு அழகா சொல்லுவார். நீ பத்து பறவைகளோட பழகி பார்த்தேன்னு சொன்னா நீ பறவையாகிட முடியாது. பத்து ஆறுகளோடு நீ பழகி பார்த்தாய் என்று சொன்னால் நீ ஆறாகிவிட முடியாது. ஆனால் நீ பத்து புத்தகங்களோடு பழகிவிட்டாய் என்று சொன்னால் நீ பதினொன்னாவது புத்தகமாக ஆகிவிடுவாய் என்பதாக சொல்வார். வாசிக்கிற பழக்கம் ரொம்ப முக்கியமானது. வாசிப்பதின் காரணமாகத்தான், படித்ததின் காரணமாகத்தான் பல மேதைகள் இந்த உலகத்தில் உருவாகியிருக்கிறார்கள். நம்முடைய இஸ்லாமிய அறிஞர்கள்ல மிகப்பெரிய அறிவியல் விஞ்ஞானியாக திகழ்ந்தவர் அப்துல் கலாம் அவர்கள். அவங்களுடைய ஆரம்ப கால நீங்க விஷயங்கள்லாம் நீங்க வந்து சிறகுகள் என்ற அந்த புத்தகத்துல படிச்சீங்கன்னா நல்லா தெரியும். மக்தப் மதரசால ஓதி இருக்கிறாங்க. எனக்கு என்னுடைய ஆலிம் காட்டிய அந்த வழிதான் எனக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறது. மக்தப் மதரசாவிலே நான் படித்த அந்த கல்வி ஒழுக்கம்தான். ஒழுக்கம் முக்கியம். படிப்பு எல்லாத்தையும் இருக்குது இல்லையா? படிப்பு எல்லாத்துட்டையும் இருக்குது. அந்த படிப்பு இருக்கிறவங்க மட்டும் எல்லாரும் உயர்ந்தது கிடையாது. படிப்போடு சேர்ந்து இந்த டிசிப்ளின், அந்த ஒழுக்கம் இருக்கக்கூடியவர்கள் தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா உயர்கிறார்கள். அவர்கள் தான் உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க. ஒழுக்கம் தவறி அந்த படிப்பு மட்டும் இருந்ததுன்னு சொன்னா அந்த படிப்பு வந்து ஒரு ஏட்டு ஏட்டு படிப்பு தான். அது ஒரு ஏட்டு சுரக்காய் கதைக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி தான் இருக்குமே தவிர அந்த படிப்பு வந்து யாருக்கும் பயனளிக்காது. இந்த அப்துல் கலாம் சிறகுகள் என்ற புத்தகத்தில் எழுதுறாரு, எனக்கு ஒழுக்கத்தை என்னுடைய மக்தப் ஆசிரியர்கள் கற்றுத்தந்தார்கள். என்னுடைய ஆரம்ப பாடசாலை அந்த ஆசிரியர்கள் கற்றுத்தந்தனுடைய அந்த அடிப்படையில தான் என்னுடைய கல்வி இவ்வளவு விரிவானது. அடக்கத்தையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள் என்பதாக அவர் எழுதுவார். அப்ப அந்த வாசிப்பு என்பது, படிப்பது என்பது, எழுதுவது என்பது ரொம்ப முக்கியமானது. வரலாற்றில் ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஈரான் தேசத்துல ஒரு புத்தக புழு என்பதாக ஒரு அறிஞர் இருந்தார். அவருடைய பேர் வந்து ஷேக் சதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் எழுதிய குலிஸ்தான், போஸ்தான் என்ற அந்த பாரசீக கிதாபுகள் எல்லாம் எல்லா உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை அரபு மதரசாக்களிலையும் ஓதி கொடுக்கப்படும். அந்த குலிஸ்தான் போஸ்தான் கிதாபு நாங்களும் ஓதி இருக்கிறோம். பார்சி மொழியில இருக்கும்.
அந்த குலிஸ்தான் போஸ்தான் அந்த கிதாபில் என்ன எழுதியிருப்பாங்கன்னு சொன்னா, அவர் உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு சுற்றி திரிந்தவர், பல நாடுகளுக்கு போனவர். அந்த நாட்டில் போயிட்டு அந்த நாட்டினுடைய கலாச்சாரம் என்ன என்பதை அறிந்து கொண்டு அதை கவிதை நயமாக தருவார். அதை அப்படி தத்துவ ரீதியாக என்ன செய்ய எழுதி வைப்பார். அப்படிதான் அந்த குலிஸ்தான் போஸ்தான் என்ற கிதாபெல்லாம் எழுதுனது. அவர் எழுதுனது ரொம்ப ஃபேமஸானது என்னன்னு சொன்னா, எல்லாருக்கும் தெரியும், பல இடங்கள் இது பயான்ல கூட நீங்க கேட்டிருக்கலாம். சைத்தான் என்ன செய்வான்னு சொன்னா, அவங்க எழுதுனது தான் அது. சைத்தான் என்ன செய்வான்னு சொன்னா, காலையில் எந்திரிச்சோன்னு என்ன செஞ்சிருவான் வந்து சில பொருள்களை எடுத்துட்டு வந்து சிலர்கிட்ட போடுவான். அப்படி போடும்போது கடை தெருவுக்கு போயிட்டு வியாபாரிகள்ட்ட என்ன செஞ்சிருவான், பொய்யை போட்டுருவான். வியாபாரிகள் பொய்யா பேசுவாங்க, பொய்யா வியாபாரம் செய்வாங்க. அவங்க சொன்ன தத்துவம் இது. அந்த மாதிரி உலமாக்கள்கிட்ட போய் என்ன செஞ்சிருவான்னு சொன்னா பொறாமையை போட்டுருவான். உலமாக்கள் வந்து ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க மேல பொறாமையா இருப்பாங்க. இப்படி எல்லாம் அவங்க எழுதி வச்ச அந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த கிதாபுகள்ல எழுதுறாங்க. இப்படி அவங்க தத்துவமாக எழுதிய அந்த விஷயங்கள் பிரபலியமானது. அவங்க இந்தியாவிற்கும் வந்தார்கள். இந்தியாவில் வந்து இந்தியாவுடைய பார்டர் அந்த சிந்து சமவெளின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ரொம்ப நாள் இருந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அந்த பண்பாடுகளை எல்லாம் அறிஞ்சு அதையும் அந்த குலிஸ்தான் போஸ்தான் என்ற கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. அவங்க நான் இந்தியாவுக்கு வந்திருக்கிறேன், இந்தியாவில் வந்து அதனுடைய பண்பாடுகள் எல்லாம் அறிஞ்சிருக்கிறேன் எழுதியிருக்கிறாங்க. அவங்க இங்கெல்லாம் இருந்துட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, திரும்பவும் ஈரானுக்கு போறாங்க. சிந்து சமவெளி அந்த நதியில தான் போறாங்க. போகும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சீடர்கள் நிறைய பேர் இருப்பாங்களா அவங்களுக்கு, நாங்களும் உங்களை வந்து என்ன செய்யறாங்க வந்து விட்டுட்டு வரோம்னு சொல்லிட்டு அவங்க கூட போறாங்க. அந்த கப்பல்ல பயணம் செய்யறாங்க. சூறாவளி காற்று அடிக்கிறது, இந்த அந்த கிதாபுல எழுதியிருக்கு. சூறாவளி காற்று கடுமையா அடிக்குது. இப்படியும் அப்படி என்ன செய்யுதுன்னு சொன்னா அந்த கப்பல் வந்து அலமோதுது. அப்ப அங்க இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க, நீங்க பாதுகாப்பா போகணும், நாங்க எப்படியாவது கீழே விழுந்து என்ன செஞ்சிருவோம், நீந்திட்டு போயிடுவோம். மொத்தமாக கவுந்ததுன்னு சொன்னா பெரிய பாதிப்பு உங்களுக்கு தான் என்று சொன்னால் ஒன்று நீங்க இறந்துருவீங்க, ரெண்டாவது நீங்க எடுத்துட்டு போகக்கூடிய இந்த புத்தகங்கள் அத்தனையும் என்ன செஞ்சிடும், கடல்ல போயிடும். அதனால நாங்க அத்தனை பேருமே குதிச்சிடறோம்னு சொல்லிட்டு அத்தனை பேருமே குதிச்சு அவங்கள வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஈரானுக்கு அனுப்பி வச்சாங்க என்பதாக வரலாற்றில் சொல்லப்படுகிறது. எழுதுறது வாசிக்கிறது என்பது ரொம்ப முக்கியமானது. நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்ம படிக்கல நம்ம ஓதலை என்று இருந்தாலும் கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக எழுதக்கூடிய அந்த தன்மையை நாம் கற்றுத்தர வேண்டும். வாசிக்கக்கூடிய அந்த தன்மையை நாம் அவர்களுக்கு உருவாக்க வேண்டும். இன்னைக்கு ரொம்ப பிள்ளைங்களுக்கு தமிழே தெரியல, எல்லாம் டஸ்ஸு புஷ்ஷுன்னு இங்கிலீஷ்ல தான் பேசுறானே தவிர சின்ன பிள்ளைங்க கூட தமிழ் தெரியலங்க. தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம், இன்னைக்கு மும்மொழி கொள்கைக்காக வேண்டி என்ன செய்யறோம் சொன்னா போராடுறோம், எல்லாம் செய்யறோம், தப்பு கிடையாது. ஆனா நீங்க ரொம்ப பிள்ளைங்களை நீங்க கூப்பிட்டு பாருங்க, தமிழ் வாசிச்சு பாருங்கன்னு சொன்னா வாசிக்க தெரியல, எல்லாம் இங்கிலீஷ்ல தான் படிக்கிறான். அது வந்து அரசாங்க ப அரசாங்க பாடத்துல தான் அந்த தமிழ் வைக்கப்பட்டிருக்கே தவிர நீங்கள் பல பிரைவேட் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம அந்த என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த தமிழுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக அந்த நம்ம எந்த மொழியில் இருக்கிறோமோ அந்த மொழியை கண்டிப்பாக நாம் கரைத்து குடிக்க வேண்டும். அதற்கடுத்து அடுத்த மொழிகளை நாம் பார்க்கலாம். நம்ம மொழிகளை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் கரெக்டாக வச்சிருக்கணும். இன்னைக்கு இந்தியாவில் எப்படி வச்சிருக்காங்கன்னு சொன்னால், ஒருத்தவன் படிக்க தெரிஞ்சவன் எழுத தெரிஞ்சவனுக்கு என்னன்னு சொன்னால் தன்னுடைய பெயரை எழுதி தன்னுடைய பெயரை அவனுக்கு படிக்க தெரியும், அவன் படிக்க தெரிஞ்சவன் அப்படின்ற ஒரு இது வச்சிருக்கிறாங்க, ஒரு அளவுகோல். இதுல கூட ரொம்ப பேருக்கு எழுத தெரியாது தெரியுமா? தன்னுடைய பேரை கூட ரொம்ப பேருக்கு எழுத தெரியாது. கை நாட்டு எப்படி வந்துச்சு சொல்லுங்க? எழுத தெரியாதனால தான் அந்த கை நாட்டே வந்துச்சு. ரொம்ப பேர் நீங்க பார்த்தீங்கன்னா இடம் வாங்கும் போது தான் தெரியும் அவர் எழுத தெரிஞ்சவரா படிக்க தெரிஞ்சவரான்னு சொல்லிட்டு கை நாட்டு வைங்கன்னு சொல்லிட்டு கை நாட்டை வைப்பார். காரணம் சொன்னா எழுத தெரியாது, படிக்க தெரியாது. இப்போ எழுதுவது படிப்பது என்பது ரொம்ப முக்கியமானது. அதை பெருமானார் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதனால் நம்முடைய பிள்ளைகள், அதனால தான் பல இடங்கள் எங்களுடைய உஸ்தாத்மார்கள் சொல்வார்கள், உங்க நீங்க உங்களுடைய பிள்ளைகளை வந்து ரொம்ப பார்க்கணும்னு சொன்னா நீங்க மக்தப் மதரசாவிலேயே பயன்படுத்துங்க பிள்ளைகளை. மக்தப் மதரசாவில பிள்ளைங்களுக்கு நீங்க வந்து எழுத சொல்லிக் கொடுங்க. சில வரலாற்று நூல்களை நீங்க படிக்க தெரிஞ்ச பிள்ளைங்களுக்கு கொடுத்து ரசூலுல்லாவை பத்தி கொடுங்க, சஹாபாக்களை பத்தி கொடுங்க, நபிமார்களுடைய வரலாற்றை பத்தி கொடுங்க, அவுலியாக்களுடைய அந்த வரலாற்றை பத்தி குடிச்சு அவங்கள படிக்க வைங்க, வாசிக்க வைங்க. வாசிக்க வாசிக்க அந்த மனிதனுடைய மூளையில நிறைய அறிவுகள் சேரும். வாசிக்காத எந்த மனிதனும் வாசிக்கப்பட மாட்டான் என்பதாக சொல்வார்கள். யாரெல்லாம் வாசித்திருக்கிறார்களோ அவர்கள் வாசிக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு ரொம்ப பேர் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவர் இவ்வளவு பெரிய அறிஞராக இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் வாசிச்சு படிச்சு உயர்ந்த இடத்துல போனாலும் அவரை பத்தி நம்ம என்ன செய்யறோம், பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால அந்த ஒரு தன்மையை நம்முடைய பிள்ளைகளுக்கு உருவாக்க வேண்டும் என்பதைத்தான் குர்ஆன் அழுத்தம் திருத்தமாக பேசுறீங்க. குர்ஆன்ல பல இடங்களை பாருங்க. அல்லம பில் கலம், பேனாவை கொண்டு அவன் கற்றுக் கொடுத்தான். இன்னைக்கு ஓதன ஆயத்துல நூன் வல் கலம் யுமா யஸ்துரூன், பேனாவின் மீது சத்தியமாக, எழுதுபவர்கள் மீது சத்தியமாக, மையின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் பேசுகிறான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அவன்தான் உங்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தான் என்று கல்வியை குறித்து குர்ஆனிலே பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து உலக கல்வி, மார்க்க கல்வி இரண்டாக பிரித்து வைத்திருக்கிறோம். எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? மார்க்க கல்விக்கா உலக கல்விக்கா? மனசை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு ஸ்கூல் பெல் அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பறந்து என்ன செய்யறோம், போய் விடுறோம். அதே அந்த பரபரப்பு மதரசாவுக்கு போறதா சொன்னா கிடையாது. அது பார்த்துக்கலாம், போற நேரத்துல நம்ம மதியத்தை உட்கார்ந்து இருப்பார், போற நேரத்துல ஓதிக்கலாம். ஸ்கூலுக்கு அப்படி போக முடியாதுல்ல, பள்ளிக்கூடத்துக்கு அப்படி போக முடியாது. போ அந்த போகிற நேரத்துல கரெக்டா போயிடணும். மதரசா அந்த ஒழுங்குமுறையெல்லாம் கிடையாது, எப்ப வேணா போகலாம். அதுவும் நீங்க மதரசாவுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய பிள்ளைங்க இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வராங்க. நாங்க ஓதி கொடுக்கக்கூடிய காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எந்திரிச்சு அது பாத்ரூம் போயிட்டு சுத்தம் கூட பண்ணியிருக்காது, அது மாதிரி பல்லு விளக்கி இருக்காது, தலைமுடியை சீவிருக்க மாட்டாங்க. அப்படியே மதரசாவுக்கு அனுப்பி வச்சு அதுக்கு பிறகு ரீஃப்ரெஷ் பண்ணி அவங்கள பல்லு விளக்க வச்சு குளிக்க வச்சு தலையை சீவி பவுடர் அடிச்சு எல்லாம் செஞ்சு எங்க அனுப்பி வைக்கிறாங்க? ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் மதரசா குர்ஆனை ஓதக்கூடிய அந்த கல்விக்கு அந்த மாதிரியான முக்கியத்துவம் கொடுக்க கிடையாது. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அது மாதிரி நம்முடைய பிள்ளைகளை நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை நமக்கு தருவானாக.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து சோமகதின் அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி சனத்.